அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். 12 கட்டத்தில் 5 அறிவு உள்ள ராசி என்று ஒன்று உண்டு. அதுக்கு 5 அறிவு தான், 6 அறிவு கிடையாது. அப்படி ஒரு ராசி இருக்கிறதா அப்படின்னா அந்த ராசியை சொன்னா யாரும் கோவிச்சுக்கிறாங்க. கோவிச்சதுனால ஒன்றும் பிரயோஜனமும் கிடையாது. என்ன காரணம்னா, உத்திராட நட்சத்திரத்துல உத்திராட நட்சத்திரம் மகர ராசியிலையும், திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலையும், அவிட்ட நட்சத்திரம் 1-2 பாதங்களில் யார் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு 5 அறிவு தான். அதுக்கு விளக்கம் சொல்லுவேன். விளக்கம் சொல்லிட்டு வந்து அதை வந்து சரி பண்றதுக்கு வழியும் சொல்லுவேன். சும்மா கிடையாது. ஒரு விஷயம் சொன்னோம்னா இதே அந்த உத்திராடம் மகரம் சந்திரன் இருந்தாலும், திருவோணம் மகரம் சந்திரன் இருந்தாலும், அவிட்டம் 1-2 பாதம் அதுல சந்திரன் இருந்தாலும் அந்த சந்திரன் 5 அறிவு உள்ளதுதான், 6வது அறிவு அது கிடையாது. நீங்க பரீட்சித்து பாருங்க, பரீட்சித்து பாருங்க. எந்த கிரகம் வந்து மகரத்தில் நின்றாலும் அந்த கிரகத்திற்கு 5 அறிவு தான் உண்டு. ராசிக்கே 5 அறிவு தானாலும் லக்கணம் வந்துருச்சுன்னு வைங்க, மகர லக்கணம் அப்படின்னு சொல்ல வந்தீங்கன்னாலும் அவங்களுக்கு 5 அறிவு தான், 6வது அறிவு கிடையாது. இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கிறதா என்று சொன்னால் இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கிறது. நீங்கள் பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்ப எந்த லக்கணத்துல போய் நீங்க பிறந்திருந்தாலும் சரி, மகரத்தில் வந்து 7 குடையன் உட்காந்துட்டான்னு வைங்க, அவனுக்கு 5 அறிவு தான். அந்த எந்த கிரகம் உட்கார்ந்தாலும், மகரத்தில் சூரியன் உட்கார்ந்தாலும் சரி, அப்பாவுக்கு வந்து என்ன சொல்றேன்னா 5 அறிவு தான். எந்த கிரகம் வேணாலும் அந்த இடத்துல போய் உட்கார்ந்தாலும் அதை 6வது அறிவை வந்து படக்குன்னு செயல்படுத்த முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, அந்த இடத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து அது வந்து ஒரு சதுப்பு நிலம். மகரம் என்பது ஒரு சதுப்பு நிலம். ஒரு பக்கம் தண்ணி, இன்னொரு பக்கம் சகதி. இந்த தண்ணி இங்கிட்டு வந்து வந்து இந்த இடத்துல போய் வந்து நின்னோம்னா என்ன சொன்ன, நின்னோம்னா பொதுக்குன்னு இறங்கும்.
புதக்குன்னு இறங்கி இதுதான் அது ஒரு சதுப்பு நிலம். அந்த சதுப்பு நிலம் என்பது வெள்ளாமைக்கு ஆகுமா? வெள்ளாமைக்கு ஆகுமா? சதுப்பு நிலம் வெள்ளாமைக்கு ஆகாது. அதனால மான் அந்த அந்த இடத்திற்கு வந்து என்ன சொன்னா, ஐந்தறிவு ஜீவனாகிய மானும் முதலையும் தான் அந்த இடத்துல வந்து கிங்கு. மான் தண்ணீர் குடிக்க போகிறது. தண்ணீர் குடித்து விட்டு பின்னாடி திரும்புது. தண்ணியை குடிச்சிட்டு திருப்தியில திரும்புது. முதல்ல வந்து என்ன சொன்னான்னா ரெண்டு காலையும் பிடிச்சிருது. முதலை தண்ணீரில் இழுக்க, மான் வந்து மேட்டுக்கு இழுக்க போராடுகிறது. நீ உள்ளவா எனக்கு உணவு வேணுங்க, நான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இது தப்பிக்க நினைக்கிறது. அப்ப என்ன சொல்றான்னா, அந்த மகரம் என்பது ஒரு போராட்ட புத்தியுடையது. ஒன்று ஜெயிக்க நினைக்கும், ஒண்ணு வந்து இந்த பக்கம் நான் ஜெயிக்கணும், எனக்கு உயிர் வேணுங்க தான், எனக்கு வந்து பசி, எனக்கு உணவு வேணும் அப்படிங்கக்கூடிய ஒரு போராட்ட குணம் உள்ளது. அந்த போராட்ட குணம் உள்ளது அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த கிரகங்கள் அங்க போய் உட்காரும் போது அங்க போராட்டம் எப்படி இல்லாம இருக்கும்? கண்டிப்பா இருக்கும். இப்ப நீங்க எந்த இடத்துல வந்து ஒரு குளம் இருக்குன்னு வைங்க, அதுல மக்கள் அதிகமாக பரிமாறி பரிமாறி இருந்தால்தான் உள்ள போய் காலை கழுவிட்டு முகத்தை கழுவிட்டு வரலாம். இல்லைன்னா நீங்க போனீங்கன்னா பதக்கன்னு போனீங்கன்னா உள்ள வந்து சகதியில வந்து உங்க கால் முட்டிக்கிடும். பரிமாறாத குளத்துல போய் நீங்க வந்து என்ன சொல்றேன்னா வந்து இறங்கி படக்குன்னு குளிச்சுட்டு வர முடியாது. அந்த இடத்தில் வந்து என்ன சொன்னா மக்கள் பரிமாறி அதற்கு ஒரு அந்த பாதங்கள் மக்கள் மிதிச்சு மிதிச்சு அங்கே கல் போட்டு துவைச்சிருந்தா நீங்க கொஞ்சம் தூரம் போற வரைக்கும் என்ன சொன்னா உங்களுக்கு சகதி காலில் தட்டுப்படாது. இல்லைன்னா குளிக்கிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. கிராமத்துல எல்லாம் அந்த காலத்துல வந்து என்ன சொல்றான்னா, ஒரு வெளியே தான் போய் வந்து மலைஜலம் கழிக்க போவோம். அந்த இடத்துல போய் வந்து காலுகளுக்கு போகும்போது 10 பேர் கழுவிட்டு போன இடத்துல தான் நம்ம கழுவ முடியும். அப்பதான் வந்து அது அந்த இடம் வந்து என்ன சொன்னா நல்லா இருக்கும். நீங்க தனியா இவன் கழுவுன இடத்துல நம்ம கழுவக்கூடாதுன்னா அப்படி குடிச்சு தள்ளி போனீங்கன்னா நீங்க சகதிக்குள்ள போய் மாட்டிட்டு காலு கழுவுனதெல்லாம் முடியாது. இது கிராமத்துல வளர்ந்ததுனால எங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க இப்ப வந்து கிராமத்துல குளம், குட்டை, கிணறு இதெல்லாம் வந்து இனிமே இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தெரியவே தெரியாது. அப்ப இதெல்லாம் வந்து நன்றாக சிந்தித்து பார்த்து தான் முன்னோர்கள் சொல்லி வச்சது தான் நான் சொல்றேன். அப்ப முன்னோர்கள் சொல்லி வைத்ததில் மகரம் என்ற ஐந்தறிவு ராசி மகரம், அதில் இருக்கும் கிரகம் ஐந்தறிவு மட்டுமே வேலை செய்யும். இதில் இருக்கிற கிரகத்திற்கு ஐந்தறிவு மட்டுமே இப்படி சொல்லியாச்சு. இது வந்து எல்லாருக்கும் வருத்தமாக இருக்கலாம். ஆனால் இதை எப்படி வந்து ஆறாவது அறிவு கொண்டு வரணும்ல, ஆறாவது அறிவு வேணும் இல்லையா? அப்ப மகரத்தில் இருக்கிற கிரகம் மட்டமாகவே இருந்தது என்று சொன்னால் நாம் எப்படி வந்து வெற்றி பெறுவது? வெற்றி பெற முடியாது இல்லையா? அப்ப என்ன செய்யணும்னா, எப்பயுமே நாற்கால் ஜீவனுக்கு உணவு, பறவைகளுக்கு உணவு கொடுக்க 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 இவர்களுக்கு ஆறாவது அறிவு வேலை செய்ய ஆரம்பிச்சு. இவர்களுக்கு ஆறாவது நாற்கால் ஜீவன் என்னதுன்னா பசுமாடு, எருமாடு. ஏன்னா நம்ம கண்ணுக்கு தட்டுப்படுறது பசுமாடு எருமாடு தான் தட்டுப்படும். அதுல எந்த மாடு வேணா, நாற்கால் ஜீவன்னா எந்த மாடுன்னு இல்லை, காளை மாடுக்கு கொடுக்கலாம் உணவு. ஏதாவது என்ன சொல்றான்னா அகத்தி கொலை. சரி, இந்த அகத்தி கொலை ஏன் கொடுக்க சொல்றாங்க? எல்லாம் உலகத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா வேற கொலைகளே இல்லையா? இந்த அகத்தி கொலை ஏன் கொடுக்க சொல்றாங்க? அது அமாவாசைக்கு போய் வந்து என்ன சொல்றாங்க, அகத்தி கொலையை கொடுக்க சொல்றானுங்களே. பிதர்களுக்கு வந்து என்ன சொல்றாங்க, தர்ப்பணம் பண்ணும்போது பசுவுக்கு அம்மா கொடுக்க சொல்லுகிறீர்களே, இதை என்னைக்காவது நாம் சிந்தனை பண்ணி பார்த்தோமா? ஏன் அகத்தி கொலை கொடுக்க சொல்றியே ஐயரே, எதுக்கு ஏன் அகத்தி கொலை கொடுக்கணும்? வேற வந்து என்ன சொல்ல, புல் பூண்டை கொடுத்தா ஆகாதா? இல்லை நீங்க அகத்தி கொலை தான் கொடுக்கணுமா? ஆனால் அவனுக்கு விளக்கம் சொல்ல தெரியாது. இத்தனை வருடமாக தெரியாத ஒன்றை இந்த யூடியூப் பார்த்தவங்க அகத்தி கொலை பசுமாட்டுக்கு ஏன் கொடுக்கப்படுகிறது? வேற ஒன்றும் கிடையாது. பசுமாடு காட்டு வெளியில் மேய்கிறது, புல்லு அறுத்துட்டு வர்றாங்க, புல்லு போடுறாங்க. அதில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த பசுமாடு மேயும் போது நம்ம வந்து மனுஷன் என்ன சொல்றான்னா, சோத்துல வந்து கருவேப்பிலை இருந்தா என்ன செஞ்சிருவோம், அதை எடுத்து போட்டுட்டு நம்ம சாப்பிட்ருவோம், நமக்கு பிடிக்காத ஒதுக்கி வச்சிருவோம். ஆனால் மாட்டுக்கு வந்து மாடு மேயும் போது, அந்த மாடு மேயும் போது மனுஷன் போட்ட புல்லை அப்படியே திங்கும். அதே சமயத்துல ஒரு இந்த கூளம் போடுவோம். கூளம்னா என்ன சார், வக்கீல். அந்த வக்கீல் போடும்போது அதை அப்படியே திங்கும், அதுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் இந்த பசுமையான புற்களோடு சேர்ந்து விஷ செடிகள் அந்த பசுமாட்டுக்கு வயிற்றுல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போயிரும், கொஞ்சம் கொஞ்சமா போயிரும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த பசுமாட்டு உடம்பில் ஏதோ ஒரு விதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் சேர்ந்துரும், விஷம் சேர்ந்துரும். அந்த புற்கள் அவங்க வைக்கிற இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா கெமிக்கல், இப்ப இருக்கிற கெமிக்கல் எல்லாத்துலயுமே அது வந்து எதையுமே கழித்து சாப்பிடுவதற்குண்டான வாய்ப்புகள் கிடையாது. அப்ப இந்த மாதிரி வந்து இந்த பசுவுக்கு இந்த உணவு சாப்பிடுவதில் சிறுக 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 பாய்சன் என்று சொல்லக்கூடிய விஷம் வந்து அதோடைய உடலில் இருக்கும்.
அப்ப அதனால்தான் நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, அமாவாசை அன்று தர்ப்பணம் எல்லாம் பண்ணிவிட்டு பசுமாட்டுக்கு அகத்தி கொலை கொடுக்க சொன்னாங்க. அகத்தி கொலை வந்து பசுமாட்டுக்கு கொடுத்தால் பசுமாட்டு வயிற்றில் வந்து சிறுக சிறுக சேர்ந்த அந்த விஷம் அகத்தி கொலை சாப்பிடுவதால் அகத்தில் இருக்கின்ற அந்த தீயை அழித்திரும். புரியுதா? இது நாள் வரைக்கும் இது யாருக்கும் தெரியாது. ஏன் அகத்தி கொலை கொடுக்கணும், ஏன் அகத்தி கொலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் நம்ம அகத்தி கொலை அதை என்ன சொன்னா வச்சிருப்பான். ஆனா அந்த அகத்தி கொலையை திரும்ப திரும்ப கொடுத்தா அதால திங்க முடியாது. அப்ப அகத்தி கொலை வந்து பசுமாட்டுக்கு கொடுக்க சொன்னதோடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், பசு வந்து என்ன சொன்னான்னா இயற்கையான உணவுகளை வந்து சாப்பிடும் போது அந்த இயற்கையான வந்து என்ன சொன்னா பூமியில் விளைந்த அந்த தாவர உணவுகளை சாப்பிடும் போது அதோடு சேர்ந்து பசுவுக்கு ஒவ்வாத சில உணவுகள் விஷமாக உடலில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து விடும். அந்த விஷத்தன்மையை வந்து அந்த பசுமாட்டில் இருந்து எடுப்பதற்காகத்தான் எல்லோரையும் என்ன சொன்னான்னா அகத்தி கொலை கொடுக்க சொன்னார்கள். இதுதான் சத்தியமான உண்மை. அதனால இனிமேல் நீங்கள் என்ன சொல்றாங்கன்னா, அப்ப ஒரு பசு வயிற்றில் இருக்கின்ற அந்த கிருமி, அதற்கு ஆகாத ஒவ்வாத ஒரு விஷத்தை நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணிவிட்டு ஒரு பசுவோடைய உடலில் இருக்கின்ற அந்த பிணி பீடைகளை சரி செய்வதற்கும் அதோடைய வயிற்றுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு இனிமையான உணவாகவும் நீங்கள் அகத்தி கொலையை கொடுத்து நீங்கள் உங்களுடைய பாவத்தை போக்கிக் கொள்கிறீர்கள். வாயில்லா ஜீவனுடைய உடலில் இருக்கின்ற அந்த நோய் கிருமிகள் அகத்தி கொலை சாப்பிடுவதால் அது வயிற்றிலிருந்து சாணியாக வெளியே வந்துவிடும். ஏன்னா இது திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்னா அவுட் ஆஃப் பிரச்சனை வரும்போது அதுக்கு என்னன்னு தெரியாது, யாருக்குமே தெரியாது. அது அதோடைய உண்மையான சொரூபம் வந்து அந்த மாடு வளர்க்குறவனுக்கும் தெரியாது. அவன் வந்து என்ன சொல்றான்னா இயற்கையாக வந்து என்ன சொல்றான்னா காடுகரையில் வளர்ந்திருக்கிற அத்தனை இதை வந்து என்ன சொல்றான்னா பன்னர்வாழை வச்சு அறுத்து கொண்டு வருவான். அதுல வந்து நல்ல செடியும் இருக்கும், கெட்ட செடியும் இருக்கும். ஆனால் பசுமாடு சாப்பிடும். போடும்போது என்ன சொன்னா அதுக்கு தெரியாது, பிரித்து சாப்பிட தெரியாது. இது உடலில் சேர்ந்து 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 அதற்கு வந்து என்ன சொன்னான்னா உடல் ரீதியான பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நம்ம முன்னோர்கள் என்ன செய்தார்கள், அந்த பசுவை உடலில் இருக்கின்ற அந்த விஷ கிருமிகளை சரி பண்ணுவதற்காகத்தான் அகத்தி கொலையை கொடுக்க சொன்னார்கள் என்பது எனக்கு தெரிந்த உண்மை. நீங்கள் ஒரு அகத்தி கொலையை கொடுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். அப்ப மகரத்தில் இருக்கின்ற கிரகத்தின் ஆறாவது அறிவு வேலை செய்ய பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுங்கள், கண்டிப்பா நல்லா இருக்கும்.
வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பறவைகளுக்கு உணவு கொடுங்கள். இதன் மூலமாக மகர ராசியும் ஆறாவது அறிவை பெற்றுவிடும். அதில் இருக்கின்ற கிரகமும் என்ன சொல்றான்னா, லக்கணமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் அதில் எந்த கிரகம் இருந்தாலும் அறிவுபூர்வமான வேலையை செய்வதற்கு பறவைகளுக்கும் நாற்கால் ஜீவனுக்கும் உணவு கொடுத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய மகர ராசி நன்றாக வேலை செய்யும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.